ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முருகனுடைய திருக்கல்யாணம். அதாவது எந்த கடவுள் நம்மளை கைவிட்டாலும் நம்மளுடைய சொந்த கடவுளான கந்த கடவுளை நம்ம வந்து நம்பினாலே போதும், நம்ம வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், குடும்பத்துல பதினாறு செல்வங்களை நிரம்பி வழியும், உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லது கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இந்த கந்தர் சஷ்டி வழிபாடு இன்னையோட முடியுது. அதாவது இன்னைக்கு வந்து சூர சம்காரம் வந்து முருகன் வந்து சூரனை வந்து வதம் பண்ணிடுவாரு. அதுக்கு அடுத்த நாள், அதாவது இந்த சூர சம்காரத்துக்கு அடுத்த நாள் தான் முருகன் தெய்வானையோட திருக்கல்யாணம். அதாவது முருகன் வந்து சூரனை வதம் பண்ணதால தேவர்கள் வந்து காப்பாற்றப்படுறாங்க. அப்படிப்பட்ட தேவேந்திரனுடைய மகளை தான் தெய்வானையை வந்து முருகன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இது ரொம்ப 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 முக்கியமான நாள். அதாவது நாளைக்கு வந்து அவசியம் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல சந்தோஷம் அதிகமா இருக்கும். சந்தோஷம் வந்து அப்படியே நிரம்பி வழியும், பணம் நிரம்பி வழியும், தங்கம் நிரம்பி வழியும், என்னென்ன தேவைகளை ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன வேணுமோ அனைத்தும் நிரம்பி வழியும். அனை அனைத்தும் கிடைக்கும்னு சொல்றதை விட அனைத்தும் உங்க குடும்பத்துல நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட இந்த முருகனுடைய திருக்கல்யாணம் நாளைக்கு அவசியம் முருகன் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா சிவன் கோயிலில் முருகனுக்கு சன்னதி இருக்கும். அப்படி முருகன் கோயிலில் வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை என்னால் போயிட்டு வர முடியும்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா சிவன் கோயிலில் இருக்கிற முருகன் சன்னதியிலேயே போயிட்டு முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொல்ற அந்த ஒரு எளிய பொருளை பத்து ரூபா கொடுத்து நீங்க முருகன் கோயிலுக்கு நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில அந்த பத்து ரூபான்றது பத்து லட்சமா மாறும், கோடியா மாறும், அஞ்சு கோடியா மாறும், பத்து கோடியா மாறும், இருபது கோடியா மாறும், முப்பது கோடியா மாறும், நாற்பது கோடியா மாறும், நூறு கோடியா மாறும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணமும் கிலோ கணக்கில் தங்கமும் சொந்த வீடும் சொத்தும் சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் போதும் போதும்னு சொன்னாலும் உங்க வாழ்க்கையில எல்லாம் பல வழியில தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வழியில கிடையாதுங்க, பல வழியில தேடி வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த முருகனுடைய திருக்கல்யாணம் அன்னைக்கு நீங்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாருக்காவது திருமண தடை இருந்ததுன்னா அந்த தடை, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும், அதாவது வரன் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கல்யாண வயசுலாம் தாண்டிட்டுது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த முருகனுடைய திருக்கல்யாணமான நாளைக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உடனே கல்யாணம் நடக்கும். அதேமாதிரி குழந்தைக்கு எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் உடனே குழந்தை பிறக்கும். அதேமாரி வேலையில பிரச்சனை இருக்குங்க, வேலை வேலை கிடைக்காம சில பேர் வேலை தேடுறாங்க பார்த்தீங்களா, நல்லதாக கிடைக்கும். வேலை உங்களுக்கு கிடைச்சிருங்கன்னு சொல்றது வேற, வேலை கிடைக்குன்னா ஏதாவது ஒரு வேலை கூட தான் கிடைக்கலாம், சரிங்களா. அதுக்கு அதுக்கு பேர் இல்லை வேலை. நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு எல்லாமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் உள்ள ஒரு வேலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சம்பளமும் அதிகமாக, ஒர்க்கும் அதிகமாக இல்லாமல், அதே மாதிரி வந்து அங்கே இருக்கிறவங்களும் நம்மளை வந்து நல்ல முறையில் வந்து நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனி, நல்ல சம்பளம், இதுதான் ஒரு நல்ல வேலை, சரிங்களா. ஏதோ ஒரு வேலை கிடைச்சிடும்னா சும்மா பேருக்கெல்லாம் கிடையாது, பெஸ்ட்டாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகிற அளவுக்கு வேலையும், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அதை பெரிய லெவலில் பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிப்பீங்க அதில், சரிங்களா. பெரிய லெவலில் பல நாடுகளுக்கு நீங்கள் ஏற்றுமதி பண்ணுவீங்க, பல இடத்துல உங்கள் பிரான்ச்சை விரிவுபடுத்துவீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி எத்தனையோ பேர் சின்ன பொட்டி கடையில் ஆரம்பித்து இன்றைக்கி பெரிய பெரிய நாட்டிலலாம் வந்து மிகப்பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த நன்றியை மறக்காத அந்த கம்பெனிக்கெல்லாம் முருகன் பேரே எத்தனையோ பேர் வச்சுருக்காங்க, சரிங்களா. அந்த மாதிரி அசுரத்தனமாக அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த முருகனுடைய திருக்கல்யாண நாளைக்கு அவசியம் போகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, சரிங்களா. போயிட்டு நான் சொல்கிற ஒரு எளிய ஒரு பத்து ரூபா தான் இருக்கும், அந்த பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பத்து ரூபான்றது பத்து கோடியாக மாறும், இருபது கோடியாக மாறும், முப்பது கோடியாக மாறும், ஐம்பது நூறு கோடியாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அப்படியே ஏறுமுகமாகவே இருக்கும், சரிங்களா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அது ஏறுமுகம் தானே. உங்கள் வாழ்க்கையில் விரைய செலவு வராது, ஆரோக்கியம் அதிகரிக்கும், எல்லாமே நீண்ட ஆயுளோட இருப்பாங்க. நாளைக்கு போனீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த குடும்ப தலைவிகளுடைய குடும்ப தலைவிகளுக்கும் சரிதான், அவங்களுடைய கணவர்களும் சரிதான், நூறு வயசை தாண்டி இருப்பாங்க. அந்த அளவுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தோட இருப்பாங்க, நீண்ட ஆயுளோட இருப்பாங்க, செல்வ செழிப்போட இருப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. பதினாறு செல்வங்களை நிரம்பி வழியும், சரிங்களா. அவங்க குழந்தைங்க எல்லாம் நல்லா படிப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல முறையில் வந்து அவங்க திருமணம் நடக்கும், எல்லாம் சும்மா ஜாம் ஜாம்னு வாழ்வாங்க. அந்த மாதிரி முருகனுடைய திருக்கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க. திருமண தடை இருக்கு பார்த்தீங்களா, அது உடனே விலகிடும். அது வந்து அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், திருமணத்துக்கு வந்து இப்போ வயசு கொஞ்சம் தாண்டி போகுமா, என்ன இருந்தாலும் வயசு ஏறிக்கினே போத, நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம ஏதோ சரி பேருக்கு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி சில பேர் வயசை தாண்டி போனவங்க யாராக இருந்தாலும் அந்த முருகன் கோயிலுக்கு நாளைக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு உடனே வரன் அமையும். அதாவது ஒரு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அவருக்கு ரெண்டு பெண்ணுங்க, சரிங்களா. ரெண்டு ரெண்டு பெண், அந்த ரெண்டு பெண்ணு நல்ல முறையில் படிக்க வச்சார். படிக்க வச்சு அப்புறம் வந்து ரெண்டு பொண்ணுமே வேலையில் இருக்குது, நல்ல வேலையில் இருக்குது. ஆனால் வரன் அமையல, என்ன பண்ணுறதுனே தெரியல, வரன் அமையல. அப்புறம் என்ன ஆச்சுன்னா ரொம்ப இது பண்ணுறாரு, சரி ஏதோ கிடைச்சா போதுன்ற மாதிரி பார்க்குறாரு. அப்புறம் அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிடுது, சரிங்களா. சரி நம்ம ஏதோ பொண்ணுக்கு நம்ம அவசரமாக கல்யாணம் பண்ணி ஆகணுன்ற மாதிரி அவசர அவசரமாக சரி ஏதோ வந்தால் போதும், ஏதோ ஓரளவுக்கு சுமாராக இருந்தால் போதும், பையன் ஏதோ பார்க்குற அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்குறாரு. அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லுது. பொண்ணுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கணும், பார்க்கறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப பிடிவாதமாக இருக்குது. நம்ம பொண்ணும் ஒத்து வர மாட்டேங்குது, இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வரணும் வர மாட்டேங்குது, பொண்ணுக்கு வயசாகுதுன்னு ரொம்ப கவலையில் அப்பா அம்மா. அதாவது பையனுக்கு கல்யாணம் ஆகாதோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலனா தான் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அந்த மாதிரி ஒரு அது இன்னும் ரெண்டாவது பொண்ணு வேற இருக்குது, அதுவும் இருபத்தஞ்சு தாண்டிது, புரியுங்களா? ரெண்டாவது பொண்ணுக்கு இருபத்தஞ்சு, ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு அந்த மாதிரி ஒரு இருபத்தி எட்டு அளவுக்கு வருது. அப்போ அது அதிகம் தான். அது என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு வயசுக்குள்ளே பண்ணிடணும். அதுதான் வந்து ஒரு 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 நல்ல ஒரு கரெக்டான வயசு. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் அவங்க வந்து முருகனுடைய திருக்கல்யாணத்தில் அவங்க போய் வழிபட்டுட்டு வராங்க. ஒரே வாரத்தில் சூப்பர் வர வரன் வருது. அவங்க என்ன தெரியுமா, பொண்ணை மட்டும் கொடுங்க போதும், நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே சும்மா தங்க தாம்பாளத்தட்டில் அவங்க வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி பொண்ணை வந்து அனைத்து செலவும் அவங்களே இது பண்ணி பெரிய பணக்கார குடும்பம், நல்லவங்க எல்லாம், அவ்வளோ தங்கமானவங்க, தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்க. அந்த மா மாப்பிள்ளையும் சரி, மாப்பிள்ளையோட வீட்டில் அவங்க மா மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எல்லாருமே தங்கம். அப்படியே அந்த அளவுக்கு முருகனுடைய வழிபட்ட பிறகு அவங்க வாழ்க்கையில் அவங்களாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வரன் அமைஞ்சு இன்னைக்கு அந்த பொண்ணு ராணி மாதிரி வா வாழுது. அதுக்கடுத்து ரெண்டாவது பொண்ணுக்கும் உடனே வரன் அமைஞ்சிட்டு இன்னைக்கு ரெண்டு பொண்ணையும் அவங்க திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டு பொண்ணு தான், சரிங்களா? திருமணம் பண்ணி கொடுத்துட்டு ஒவ்வொரு பொண்ணுக்குமே ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பொண்ணுக்குமே ரெண்டு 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 குழந்தைங்க, ஒரு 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 பொண்ணுக்குமே ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன். அவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க. அப்படியே அவங்க வந்து அவங்க வந்து அந்த பொண்ணு வீட்டில் வசதிக்கும் குறைவில்லை, நல்ல வசதிக்காரங்க தான். ரெண்டு பொண்ணுக்கும் மாறி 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 அவங்க அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறது, அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் இதே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான். நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் ராணி மாதிரி இருக்காங்க, நல்லா இருக்கு எல்லாமே. இந்த முருகனுடைய திருக்கல்யாணத்தை பார்த்த பிறகு வந்த மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அப்படிப்பட்ட முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். முருகன் கோயிலுக்கு போனாலும் போங்க, சிவன் கோயிலில் இருக்கிற முருகனை போய் ஏதாவது முருகனை வந்து நீங்கள் வழிபடணும். வழிபட்டும் போது நீங்கள் வந்து முருகன் வந்து அபிஷேக பிரியர், அலங்கார பிரியர். அப்படிப்பட்ட முருகனுக்கு பால் வாங்கி கொடுங்க. அபிஷேகம் பால் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சா உங்கள் வீட்டில் அப்படியே செல்வம் பால் அப்படியே அப்படியே பொங்கி வரும், கப்புன்னு பொங்கி வரும். அப்படியே அடியில் தான் இருக்கும் பால் பாத்திரத்தில். அது பொங்கும் போது அப்படியே சும்மா கப்புன்னு பொங்கி வந்து அப்படியே வழி. ஆனால் தான் புது வீட்டில் வந்து பால் காய்ச்சுவோம். ஏன் தெரியுமா? அனைத்து செல்வங்களும் நிரம்பி வழியணும் அப்படின்ட்டு. அது பால்ன்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், அது அப்படியே நிரம்பி வழியணும். அதுதான் பால் காய்ச்சது. நம்ம வந்து அடுத்த வீடு போனாலும் செல்வமும் சரி, பதினாறு செல்வம் பதினாறு செல்வங்களை நிரம்பி வழியணும்னு தான் பாலை காய்ச்சது. அப்படிப்பட்ட பால் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதுக்கடுத்து பன்னீர் அபிஷேகம். முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் ரொம்ப ரொம்ப இஷ்டம். பன்னீர் அபிஷேகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அனைத்து மா மங்களகரமான விஷயம், ம சுபமங்கள செலவு நடக்கும், நல்ல திருமணம் நடக்கும், நல்ல வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க, இது எல்லாமே சுப செலவு. ஒரு வீட்டில் வந்து பணம் சேரும் சேரும்னு சொல்கிறத விட பணமும் சேரணும், சுப செலவும் நடக்கணும். உங்கள் இப்போ இது இப்போ நல்லா படிக்கிற நல்ல ஸ்கூலில் சேர்ப்பீங்க, அதுவும் சுப செலவு தான். வேலை கிடைக்கும், அதுவும் சுப செலவு தான். வியாபாரம் பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, அதுவும் சுப செலவு தான். வீடு வாங்குவீங்க, இல்லை வீடு கட்டுவீங்க, சுப செலவு தான். சொத்து வாங்குவீங்க, அதுவும் சுப செலவு தான். தங்கம் வாங்குவீங்க, அதுவும் சுப செலவு தான். சுப செ அடுத்தவங்க இப்போ உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா நீங்கள் போய் வரிசை மொய் பண்ணுவீங்க இல்லையா, அதுவும் சுப செலவு தான். இந்த மாதிரி மங்களகரமான செலவுகள் நடக்கும், சிறப்பாக நடக்கும். சரிங்களா? அது அதுக்கடுத்து வந்து சந்தனம் வாங்கி கொடுங்க. முருகன் வந்து சந்தன பிரியர் அவர். சரிங்களா? முருகன் வந்து சந்தனத்தை வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் தங்கமும் சரி, அதேமாதிரி பணமும் சரி, அதேமாதிரி நிரம்பி வழியும். எந்த நேரத்துலையும் வந்து உங்கள் வீட்டில் பணம் நீங்கள் எப்போ எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி தான், பணம் வந்து உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கினே இருக்கும். அப்படிப்பட்ட சந்தனத்தை வாங்கி கொடுங்க. நாளைக்கு வந்து இந்திரனுடைய மகள் தெய்வானை வந்து முருகன் வந்து மணக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த திருக்கல்யாணத்துக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அதை பார்ப்பாங்க. அதனால சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வந்து நீங்கள் முருகன் கோயில் கொடுங்க. சக்கரை பொங்கலோ சக்கரை பொங்கல் வந்து முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம். அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் பக்தர்கள் ரூபத்தில் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. முருகனும் சரி, தெய்வானையும் சரி, முப்பத்து முக்கோடி தேவர்களும் சரி, பக்தர்கள் ரூபத்தில் வந்து சாப்பிடுவாங்க. ஏன் தெரியுமா எல்லாருமே வந்து பிரசாதம் கொடுக்குறது? அந்த இறைவன் வந்து பக்தர்கள் ரூபத்தில் நீங்கள் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த பிரசாதத்தை அவர் வாங்கி சாப்பிட்டாருன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம் அப்படியே நிரம்பி வழியும். நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்க அது அனைத்தும் வேணும்னு கேட்க கேட்குறத கொடுக்கறது வேற. இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா கேட்குறீங்கன்னா ஆயிரம் ரூபா இருந்தாப்பா ஆயிரம் ரூபான்னு அது வேற. ஆயிரம் ரூபா என்னப்பா ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் அந்த மாதிரி அனைத்தும் நிரம்பி வழியும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அந்த திருக்கல்யாணத்தை பார்ப்பாங்க. அவங்க வந்து அன்னை முழுக்கும் கோயிலே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட திருக்கல்யாணம் அன்னைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா கேசரி செஞ்சு கொடுங்க. சரிங்களா? வெண் பொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்சப்ப என்னால் இது முடிஞ்சுது, உங்கள் மனசார கொடுங்க. நீங்கள் வந்து எந்த தெய்வம் நம்மளை வந்து கைவிட்டாலும் நம்மளுடைய சொந்த தெய்வமான கந்த கடவுள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு துணையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்கவோ உங்களை அடிச்சுக்கோ யாருமே முடியாது. அதேமாதிரி வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் நிலவாசப்படியில் மஞ்சளை தடவி, நிலவாசப்படி அந்த அருவாகல் இருக்குல்ல, மஞ்சளை தடவி குங்குமம் வச்சு ரெண்டு பக்கமும் வந்து அகல் விளக்கு நாளைக்கு சாயங்காலம் ஒரு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஏற்றி வைங்க. உங்கள் குலதெய்வமும் உங்கள் வீட்டில் வந்து காவல் காக்கும், முருகனும் உங்கள் வீட்டை தேடி வரும். அதேமாதிரி முருகன் கோயிலில் கொடுக்குற அந்த விபூதியும் குங்குமத்தையும் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து அந்த பூஜை ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எப்பயுமே கோயிலில் கொடுக்குற குங்குமத்தையும் அந்த விபூதியும் தனித்தனி டப்பாவில் வந்து நீங்கள் வந்து சேமிச்சுக்கினே வரணும். சரிங்களா? அந்த கடாட்சம் அது வந்து ஐஸ்வர்யம் அங்கேயே கொட்டிட்டு வரக்கூடாது. எப்பயுமே சொல்கிறேன், கோயிலுக்கு நம்ம கொடுக்குறத அங்கேயே கொட்டிட்டு வரக்கூடாது. அதேமாதிரி நம்ம போகும்போதே ஒரு சின்ன பேப்பர் எடுத்துகிட்டு போவோம். நம்ம வந்து அங்கே கொடுக்குற குங்குமம் அது அதுதான் இறைவனுடைய ஐஸ்வர்யமாக அதுதான். அதை வந்து நம்ம மடித்து வீட்டில் அங்கேயே இட்டுக்கிட்டு மடி மடித்து வீட்டில் எடுத்துன்னு வரணும். அங்கேயே வந்து கொட்டிட்டு வரக்கூடாது. நமக்கு வர வேண்டிய ஐஸ்வர்யத்தை அங்கேயே விட்டுட்டு வரணும்னு அர்த்தம். சரிங்களா? அதை எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வைங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து நாளைக்கு இந்த திருக்கல்யாணத்தை மட்டும் நீங்கள் போய் நீங்கள் இது பண்ணிட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருக்கல்யாணத்தை எப்போ நடந்தாலும் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யமும், வேலை கிடைக்கும், கடன் அடையும், பணம் பெருகும், சொந்த வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும், எப்பேற்பட்ட கோடி சொன்னா இருப்பாங்க, திருமணம் ஆகாமல் இது பண்ணுவான். அவன் வீட்டில் கிட்டத்தட்ட பத்து ரூமு பதினஞ்சு ரூமும் இருக்கும், பத்து ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு கட்டில் இருக்கும். ஆனால் அவன் கொஞ்சத்துக்கு ஒரு மனைவி இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி எத்தனை பெரிய பெரிய கோடி சொன்னா கொஞ்சத்துக்கு ஒரு குழந்தை இருக்காது.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். முருகனே வந்து பிறப்பாரு, சரிங்களா? முருகனே அப்படியே சுட்டி குழந்தைய உங்கள் வீட்டில் அப்படியே துரு துருத்துன்னு ஓடி கிடப்பார். அதை பார்க்கறது இவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நாளைக்கு நீங்கள் போயிட்டு அவசியம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு இந்த திருக்கல்யாணத்தில், திருக்கல்யாணம் எப்போ அதில் வந்து உங்களால் கலந்து முடிஞ்சால் கலந்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது போதும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன ஒரு முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.